Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் நாடன் பச்சை மிளகாயை வச்சு வெரைட்டியான ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். பச்சை மிளகாயை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து 10 நிமிடத்தில் நீங்கள் இந்த பச்சை மிளகாயை சூப்பராக சாப்பிடலாம். எப்படின்னு பார்க்கணுமா? இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளோட இந்த பச்சை மிளகாய் ரெசிபி சுட சுட சாதம் கூடயும் பழைய கஞ்சி கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த ரெசிபிக்காக இந்த அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதுவும் நம்மளோட நாடன் பச்சை மிளகாய், இது நாட்டு பச்சை மிளகாய்ன்னு சொல்லுவாங்க. மிளகாய் எல்லாம் ரொம்ப பெருசாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எந்த ஒரு வெஜிடபிள் வாங்கினாலுமே வேக வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அதை நல்லா கழுவி எடுத்துக்கணும். பச்சை மிளகாயை கழுவுறதுக்காக இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா இதை கையால் நல்லா அலசி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாயை நல்லா கழுவினதுக்கப்புறமா தண்ணி எதுவும் இல்லாமல் பச்சை மிளகாயை மட்டும் அப்படியே தண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மிளகாயுமே கழுவி எடுத்ததுக்கப்புறமா இந்த பச்சை மிளகாயோட மேல் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த தண்டு பகுதியை அப்படியே ஒடிச்சு எடுத்துடணும். லைட்டாக பிடிச்சி எடுத்திங்கனாலே சூப்பராக கலந்து வரும். கத்தி எதுவும் தேவையில்லை. இந்த மாதிரி லைட்டாக பிடிச்சி எடுத்திங்கனாலே போதும். எல்லா பச்சை மிளகாயிலிருந்தும் மிளகோட தண்டை நாம் நீக்கிட்டோம். அடுத்ததாக ஒவ்வொரு பச்சை மிளகாய் எடுத்து அந்த மிளகோட ஒரு சைடு மட்டும் இந்த மாதிரி லைட்டாக கீறல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கீறல் போடுறதுனால நாம் இதை எண்ணெயில் சேர்க்கும்போது இந்த மிளகாய் வெடிக்காமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கீறல் போடுறதுனால நாம் சேர்க்கக்கூடிய உப்பு மசாலா எல்லாமே உள்ளாடியும் போகும். கீறல் போட்டு வச்சுக்கிட்டு இந்த பச்சை மிளகாயில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கலாம். ஸ்பூன் வச்சு வேணாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பம் போல் எப்படி வேணாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா 5 நிமிடம் அப்படியே வச்சுக்கலாம். 5 நிமிடத்துக்கு மேலே கூட நீங்கள் வச்சுக்கலாம், உங்கள் விருப்பம் போல். 1 ஹவர் கூட இதை அப்படியே மூடி வச்சுக்கலாம். அடுத்த ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய்க்கு பதிலாக உங்களுக்கு விருப்பமான எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நான் 2 கொத்து கருவேப்பிலையை அப்படியே உருவி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சுருக்கூடிய பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கலாம். பச்சை மிளகாய் லைட்டாக வெந்து வரணும், அந்த அளவுக்கு வதக்குனா போதும். நம்ம சேர்த்த பச்சை மிளகாயோட கலருமே நல்லா மாறி இருக்குது. நம்மளோட பச்சை மிளகாய் தேவையான அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நாம் இது கூட ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து அதை கரைச்சி புளி கரைசலாக்கியிருக்கோம். இந்த புளி கரைசலை அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் எரிப்புள்ள மிளகாய்த்தூளாக இருந்தால் அரை ஸ்பூன் மட்டும்தான் சேர்த்துக்கணும். இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தூளும் 1/4 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
எல்லாமே நல்லா கலந்து நல்லா கலர்ஃபுல்லாக வந்துருச்சு. இப்போ நம்ம உப்பு செக் பண்ணிக்கணும். நம்ம சேர்த்த உப்பு இதுக்கு பத்தாது, ஏன்னா நம்ம புளிக்கரைசல் சேர்க்குறதுனால உப்பு இன்னும் சேர்க்க வேண்டியது இருக்கும். கரெக்டாக ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டேன், கரெக்டாக இருந்துச்சு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது சுட சுட சாதம் கூடயும் பழைய கஞ்சி கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா க்ளீன் பண்ணிவிட்டு தண்டை எடுத்துகிட்டு லைட்டாக கீரல் போட்டு உப்பும் போட்டதுக்கப்புறமா தாளித்து மிளகாய்த்தூள் எல்லாம் போட்டு எடுத்தோன்னா 10 நிமிடத்தில் இந்த பச்சை மிளகாயை நீங்கள் சாப்பிட முடியும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த பச்சை மிளகாய் ஊறுகாய் ரெசிபியை கண்டிப்பாக சாதம் கூட வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.